அன்பு கழுமிய தமிழர் வாழ்வியல் புலன்துடிய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று உங்கள் திருமுன்னே தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை 60 அளிப்பதிலே ஆனந்தம் அடைகிறேன். நாம் பெண்ணையாறு பாய்கிற அந்த நதிக்கரை ஓரங்களிலே உள்ள நகர்களை பற்றி பார்த்தோம். இனி பெண்ணை நாட்டு நாகரிகத்தை பற்றி சிந்திக்கலாம். கல்வி என்று எடுத்துக்கொண்டால் சங்க காலத்திலே அந்த கல்வி இந்த பெண்ணை ஆற்றங்கரையிலே எவ்வளவு சிறந்து விளங்கிற்று என்பதை நாம் பல நூல்கள் வழியாக அறியலாம். இதில் ஒரு அடிப்படை உண்மை என்னவென்றால், சங்க காலத்தில் வாழ்ந்த மன்னர்கள், அரச மாதேவியர், சிற்றரசர், சிற்றரச மகளிர்கள், கொல்லர், மருத்துவர், ஆடை வணிகர், கூலவாணிகர், பாடினி, குயத்தி, இப்படி பல தரப்பட்டவர்கள் கவி பாடும் ஆற்றல் பெற்ற புலவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவருடைய பாடலெல்லாம் சங்க காலத்திலே இருக்கின்றன. அப்படின்னா என்ன அர்த்தங்க? அவ்வளோ பேரும் பலதரப்பட்ட வாழ்க்கையில் பல பணியில் உள்ள மக்கள் கல்வியிலே சிறந்து இருக்கிறார்கள் என்பது முதல் கருத்து. இதுதான் சங்க நூல்கள் நமக்கு தெரிவிக்கிற கல்லறிவு பற்றிய ஒரு கருத்து. இந்த நூல்கள் அத்தனையும் பாடலாம் படிக்கிறவங்களுக்கு தெரியும் எவ்வளவு கருத்து செறிவு, ஆழ்ந்த இயற்கை வர்ணனைகள், படிக்கிறப்ப மனம் பூரித்து போகும். இதை பல நூற்றாண்டுகளாக தமிழ் மண் காப்பாற்றி வந்திருக்கிறது. அதுபோல் ஒரு அரசனை பாராட்டி ஒரு புலவன் பாடுகிறான் என்றால், அந்த புலவனுக்கு பரிசுகளை வழங்குகிறான் அரசன் என்றால், அதுவும் நெடிய பாடல், சிறுவனாற்றுப்படை, இதுபோல் பெரிய பெரிய நூலெல்லாம் பாடி அதை கேட்டு அதில் மகிழ்ந்து பெரும் பொருளை பரிசாக ஒரு மன்னன் வழங்குகிறான். அப்படின்னா என்ன அர்த்தங்க? மன்னனுக்கும் அந்த கல்வி இருந்திருக்கு. பாடுகிற புலவனுக்கு மட்டுமல்ல, அதை செவி மடுத்து இரும்பூதி எய்து பெரும் பொருளை பரிசாக வழங்குகிற அந்த மன்னனுக்கும் அந்த கல்வி அறிவு இருந்திருக்க வேண்டும் என்கிற கருத்து இங்கே பெறற்பாடாக இருக்கிறது. அதுபோல் இந்த மைசூர் நாட்டு அரையம், பழைய தமிழ்நாடு, அது தமிழ்நாட்டை சார்ந்தது என்ற ஊரை ஆண்ட இருங்கோவேள் முன்னிலையில் கபிலர் 2 பால்களை பாடினார். நன்னன் மீது மலைபடுகடாம் என்ற நூல் பாடப்பட்டது. இந்த இருங்கோவேள் நன்னன் எல்லாம் பெண்ணையாறு பாய்கிற பெண்ணை நாட்டை சார்ந்தவர்கள். அதுபோல் நல்லியக்கோடன் மீது சிறுவனாற்றுப்படை பாடப்பட்டது. இதெல்லாம் பெண்ணை நாட்டை சார்ந்த ஊர்கள். அப்போது அந்த இருங்கோவேள், நன்னன், நல்லியக்கோடன் இவர்களெல்லாம் அந்த பாடலை செவி மடுத்து சுவைத்து பெரும்பொருளை பரிசாக வழங்கியிருக்கிறார்கள். அப்போ இவர்களெல்லாம் எவ்வளவு கல்வியிலே சிறந்தவர்களாக இருந்திருக்க வேண்டும்.
அதுபோல மலையமான்களும் புலவர்கள் தம் மீது பாடிய பாடல்களின் பொருளை உணர்ந்து அப்புலவர்களை பலவாறு பாராட்டியிருக்கிறார்கள். அப்போது மன்னன் இவ்வளோ கல்வியறிவு இருக்கிறான்னா மக்கள் எவ்வளோ கல்வி அறிவோடு இருந்திருக்கணும். அதுபோல் கல்வி, கேள்வி, தாய்மொழி பற்று, சான்றோர்பால் பெருமதிப்பு, இவை எல்லாவற்றையும் உடைய பெருமக்களது ஆட்சியின் கீழ் இருந்த பொதுமக்கள் தாய்மொழி கல்வியிலே எவ்வளவு பயிற்சி பெற்று இருந்திருக்க வேண்டும் என்பதை நாம் ஊகித்துக் கொள்ளலாம். அது சங்க காலத்தை பற்றிய இந்த பெண்ணையாறு பாய்கிற கல்வி பற்றிய ஒரு பின்னணி. இடைக்காலத்தில் இந்த கல்வி எப்படி இருந்தது பெண்ணை நாட்டிலே என்றால், பல்லவர் காலத்திலே திருப்பாதிரிப்புலியூரில் பெரிய சமணர் மடம் ஒன்று இருந்தது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அங்கு கல்வி கேள்விகளிலும் வாதத்திறனிலும் வல்ல சமண முனிவர்கள் பலர் இருந்தனர். திருநாவுக்கரசர் அவரிடத்திலே தான் சென்று அருங்கல்வி பெற்றார் என்பதை நான் சொல்லியிருக்கிறேன். தர்மசேன என்ற பட்டத்தையும் பெற்றார் என்று சொல்லியிருக்கிறேன். அந்த முனிவர்கள் பாலி மொழி, வடமொழி, தமிழ் மொழி மூன்றிலேயும் சிறந்த வல்லமை பெற்றவர்கள். அப்போ பல மொழி அறிவு, அந்த பன்மொழி அறிவு பெறக்கூடிய வாய்ப்பு அந்த திருப்பாதிரிப்புலியூர் இருக்கக்கூடிய சமண மடத்திலே இருந்திருக்கிறது. அப்போ அந்த வட்டார மக்கள் எவ்வளவு கல்வி பெற்றிருக்கணும் பாருங்கள். மக்கள் கல்வி கற்க வரையிலாம் அவ்வளோ ஒரு கல்வி நிறுவனம் இருக்க முடியுமா? ஏன் ஐரோப்பாவில் தான் அமெரிக்காவில் தான் வந்திருப்பான், அந்த வட்டாரத்து மக்கள் தானே. அப்போ கல்வி கேள்வியிலே அவ்வளோ ஆர்வமுள்ள மக்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த மும்மொழி கிபி 9ஆம் நூற்றாண்டில் பெண்ணையாற்றினுடைய வடகரையிலே உள்ள பாகூரிலே ஒரு வடமொழி கல்லூரி இருந்ததாக நான் சொல்லியிருக்கிறேன். அந்த கல்லூரியில் பல்வகை சாத்திர நூல்கள் கற்பிக்கப்பட்டன என்று ஒரு பட்டயம் அந்த கருத்தை சொல்லுகிறது. அக்காலத்திலே நாடாண்ட பல்லவ மன்னர்கள் வடமொழியிலும் தமிழ் மொழியிலும் வல்லவர்கள். வடமொழி தலையிலே தூக்கி வைத்து ஆடினார்கள். தமிழ் மொழியை அவர்கள் புறந்தள்ளவில்லை, தானாக புறந்தள்ளப்பட்டு இருக்கலாம். அவர்களும் பல புலவர்களை ஆதரித்திருக்கிறார்கள். இப்போ மூன்றாம் நந்தி ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா, நந்தி கலம்பகத்தை பாடி அந்த புலவனுக்கு அவன் எவ்வளோ பாராட்டு தெரிவித்திருக்கிறான். அவனுக்கு அந்த பல்லவனு தமிழ்மொழி இருந்த காதலினால்தான் அது அந்த பாடல் தன்னை வஞ்சித்து பாடப்பட்ட பாடல், அறம்பாடிய பாடல், தன் உயிருக்கு ஆபத்து வரலாம் என்று கருதியும் கூட அவன் அதை பற்றி கவலைப்படலை. நான் செத்த செத்து போகிறேன், தமிழ் என் காதிலே விழட்ட பாடுங்கள் என்கிறான். அவ்வளோ தமிழ் உள்ள மக்களும் இருந்திருக்கிறார்கள் இந்த இடைக்காலத்திலே. பிற்காலத்தில் எடுத்துட்டீங்கன்னா வெறும் தலபுராணம் தான். சங்ககாலம் இடைக்காலத்திலே இவ்வளவு தமிழ் நூல்களெல்லாம் வந்தாலும் கூட பிற்காலம் என்கிற பொழுது தமிழ்நாடு முழுவதும் சரி, அல்லது இந்த பெண்ணை நாடாக இருந்தாலும் சரி, தலபுராணம் தான் பெரிய இலக்கியம். அது எல்லாம் சமஸ்கிருத புராண அடிப்படையிலே பாடப்பட்ட நூல்கள். அதில் பெரிய சிவத்தலங்கள், இந்த நடுநாட்டு சிவத்தலங்கள், பெண்ணை நாட்டுடைய சிவத்தலங்கள் திருவதிகை, திருத்துறையூர், திருநாவலூர், திருக்கோவலூர், திரு ஆமுத்தூர், இந்த தலங்களை பற்றிய புராணங்கள் நிறைய தலப்புராணங்களாக பாடப்பட்டன.
இது ஒரு பெரிய இலக்கியம் என்று சொல்ல முடியாது. ஆனால் பிற்கால இலக்கியமாக தலபுராணங்கள் தான் சொல்ல வேண்டும் என்ற ஒரு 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 கீழ்நிலை. இதுபோல் தலபுராணம் பாடும் புலவர்கள் தமிழ் தான் பாடினார்கள். இப்போ பெண்ணாடத்து கோயிலில் கூட பெண்ணாடம் கடந்தை தல புராணம்னு ஒரு தல புராணம் இருக்குது. அழகிய தமிழ் நூல் தான் அது. எதுகை மனையோடு தமிழ் நூல் தான். ஆனால் வெறும் புராண செய்திகளாக இருக்கும். ஆனாலும் தமிழ் வளர்ந்தது, அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். அதுபோல் இந்த திருப்பாதிரிப்புலியூரை அடுத்த வண்டிப்பாளையம் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரை பற்றி ஒரு சிறு குறிப்பு என்னென்னா, இந்த ஊரில் இருக்கிற தமிழ் அறிஞர்கள் பெருமக்கள் பல பேர் தமிழ் பேராசிரியராகவும் தமிழாசிரியராகவும் தமிழ் தொண்டு செய்து வந்திருக்கிறார்கள். மலையா பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக இன்று பணியாற்றி கொண்டிருக்கிற அரசன் கண்ணனார் எல்லாம் இந்த வண்டிப்பாளையத்தை சார்ந்தவர்கள் தான். அதுபோல் சமய உலகிலே சைவ சித்தாந்தத்திலே தமிழ் மெயிலே மிக துறைபோல் நிலையில் இருக்கக்கூடிய சிவலிங்கனார் அவர்கள், மு. சிவலிங்கனார் அவர்களும் இந்த வண்டிப்பாளையத்தை சார்ந்தவர் தான். காலஞ்சென்ற ஞானியார் சுவாமிகள் வடமொழி, தமிழ், ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளும் சிறந்த புலமை பெற்றவர், மிக சிறந்த சொற்பொழிவாளர். அவரது மாணவியாக திருப்பாப்புலியூரிலே பயின்று அவ்வூரிலே தமிழாசிரியர் பணியாற்றியவர் தான் பண்டிதை அசலாம்பிகை அம்மையார். அவங்க தான் இந்த காந்தி புராணம் என்னும் ஒரு பெருநூலை பாடி புகழ்பெற்றவர். பண்டிதை அசலாம்பிகை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அதுபோல பல நூறு செய்யுள் செய்யும் ஆற்றல் பெற்ற தமிழ் புலவர்கள் இன்றும் பெண்ணை நாட்டில் இருக்கிறார்கள். அந்த திருக்கோவலூர் புலவர் வடிவேல் முதலியார் நிறைய பேருடைய பாட்டை கேள்விப்பட்டார். மிக அழகான தமிழ் நூல், தமிழ் பாடல் பாடக்கூடியவர், அதுவும் வெண்பா பாடக்கூடியவர். ஒரு வெண்பா உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். இந்த நாட்குறிப்பு சுவடி டைரின்னு சொல்கிறேன் பாருங்க, அது எவ்வளோ முக்கியங்கிறத மிக எளிமையான ஒரு வெண்பாவில் பாடுறார் அவர். யாருங்க? புலவர் வடிவேலு முதலியார். சென்ற நிகழ்ச்சி தெரிவிக்கும், செய்யாமல் நின்ற நிகழ்ச்சி நினைவூட்டும், என்றுமே ஐயமின்றி செய்கை அறிவ கருவியாம், கையில் குறிப்பிருந்த கால். பாருங்க, எளிய, அதுக்கு ஒன்றும் அகராதியே தேவையில்லை. நடந்து போன நிகழ்ச்சியெல்லாம் குறித்து வைக்கிறோம் டைரியில். இனி என்னென்ன செய்யணும்னு குறித்து வைக்கணும் இல்லைங்களா? நாட்சுவடியில், நாட்குறிப்பு சுவடியில் அதை பாடுறார். சென்ற நிகழ்ச்சி தெரிவிக்கும், செய்யாமல் நின்ற நிகழ்ச்சி நினைவூட்டும், என்றுமே ஐயமின்றி செய்கை அறியும் கரியுமாம், கையில் குறிப்பிருந்த கால். இப்படி அழகான தமிழ் நூல்களை பாடுகிறவர்கள்லாம் அந்த பெண்ணை நாட்டை சார்ந்தவர்கள் தான் இன்று இருக்க புலவர் அவர். அதுபோல் தொழிலும் வாணிபமும் எடுத்துக்கிட்டோம்னா மிகுந்த ஆற்று பாசனம் உள்ள ஊர். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மிக விலை உயர்ந்த நிலங்களை உடைய திருவண்ணூர் போன்ற ஊர்கள்லாம், திருக்கோளூர்லாம் எப்படி இயற்கை எழில் சார்ந்த ஊர்னு நான் பாடி சொல்லியிருக்கேன்.
அதனால் இந்த ஆற்றுப்பாய்ச்சல் நிறைய இருக்கிறனால சம்பா முதலிய நெல்கள் மிக அதிகமாக பயிர் வைக்கப்படுகிற நெல். பல ஏக்கர் நன்சை வயல்கள், கரும்பு பயிர், நெல், புன்சையினுடைய வேர்க்கடலை. அதனால தான் இந்த வேர்க்கடலை, கேழ்வரகு, மிளகாய், சோளம், கம்பு, புகையிலை இது போன்ற வாணிகப் பயிர்கள் நிறைய பயிராகி வியாபாரமாகிற வாணிகமாகிற ஒரு ஊர் இந்த பெண்ணையாற்று ஊர். பல தொழில்கள் இப்போ நெல்லிக்குப்பத்தில் சர்க்கரால் இருக்குது. அதுபோல் பல ஆடைகளை நெய்யும் நெசவு தொழில் உள்ள பல ஊர்களை நிறைய சொல்லியிருக்கேன், சிவப்பாடைகள்லாம் எப்படி நெய்கிறாங்க என்று. அதுபோன்று நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய் ஆட்டும் தொழில்கள் மிகுதியாக இருக்கிற பகுதி இந்த பெண்ணையாற்று பகுதி. அதுபோல் பெண்ணையாற்று செங்கல், பண்ருட்டி பக்கத்துடைய செங்கல் எவ்வளவு தமிழகம் முழுவதும் பெயர் போனது. இந்த செங்கல் செய்யும் தொழில், மண் பொம்மைகள் செய்கிற தொழில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். பண்ருட்டியில் எப்படி இந்த மண் பொம்மைகள் செய்யப்படுகின்றன. இது மாதிரி கடலூரில் படகு செய்யும் தொழில் மிக சிறப்பான ஒரு தொழிலாக இருக்கிறது. இந்த கடற்கரையோர ஊர்களிலே மீன் பிடிப்பது தொழில், மீன் அதுபோல் உப்பு எடுக்கிற தொழில் மிக சிறப்பாக இருக்கிற தொழிலாக இருக்கின்றன. சில ஊர்களில் பாய் பின்னுதல், கண்ணாடி வளையல் செய்தல், சிறிய அளவு பித்தளை பாத்திரங்கள் செய்தல் அதுவும் இந்த பெண்ணையாற்று பகுதியிலே சிறப்பு தொழிலாக இருக்கின்றன. அதனால் சில ஊர்களில் சுண்ணாம்பு தயாரிக்கிற தொழில் சில ஊர்களில் இருக்கிறது. இவ்வளவு தொழில் உற்பத்தி ஆகிற பொழுது அந்த வாணிகம் செய்கிற தொழிலும் மிக சிறப்பாக இருந்திருக்க வேண்டும் இல்லைங்களா? பண்ருட்டியை பற்றி சொல்கிற பொழுது வாணிகம் எப்படி ஒரு சிறப்பு தொழிலாக இருக்குன்னு நான் சொன்னேன். சவுக்கு, சாயப்பொருள்கள், சர்க்கரை, அரிசி, முந்திரி கொட்டை, தேங்காய், பொம்மைகள், தோல், நிலக்கடலை, புகையிலை, மிளகாய், உப்பு, உலர்ந்த மீன், இந்த பொருள் அத்தனையும் தமிழ்நாடு முழுவதும் இல்லை, இந்தியா முழுவதற்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய பகுதியாக இந்த பெண்ணையாற்று பகுதி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த வேர்க்கடலை எண்ணெய் சிறப்பாக ரங்கூனுக்கும், வேர்க்கடலை பிண்ணாக்கு ஜாவா, மலேசியா போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகின்றன. அதுபோல் நெல்லிக்குப்பத்து ஆலினுடைய தூய்மை பெறுவதற்கு பல இடங்களிலே பழுப்பு சர்க்கரை இறக்குமதி ஆகிறது. அதுபோல சமய நிலை என்று எடுத்துக்கொண்டால் இங்கே எப்படி பாடல் பெற்ற தலங்கள் இந்த பெண்ணையாற்று பகுதியிலே இருந்திருக்கின்றன, இருக்கின்றன, எப்படி சமயங்கள் வளர்ந்தன என்பதை பற்றி நான் சில குறிப்புகளை ஏற்கனவே கொடுத்திருக்கிறேன். இதில் என்ன ஒரு சிறப்புனா, தமிழ்நாட்டுடைய சமய நிலை என்று பார்க்கிற பொழுது இந்த தேவாரம், அதுபோல அது தோத்திர நூல், சாத்திரம் என்று எடுத்துக்கொண்டால் சிவஞான போதம், இது இரண்டு தான் சைவ உலகத்தினுடைய மிக சிறந்த சமய நூல்கள். அதுபோல மாலியம் வைணவம் என்று எடுத்துக்கொண்டால் நாலாயிர திவ்ய பிரபந்தம். இது ரெண்டுக்கும் எவ்வளவு அடித்தளமாக இந்த பெண்ணையாற்று பகுதி இருக்கிறது என்பதை பாருங்கள்.
சைவம்னா திருநாவுக்கரசர், சுந்தரர். தேவாரம் பாடிய மூவரிலே இருவர் சுந்தரரும் திருநாவுக்கரசரும். 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர் திருநாவுக்கரசர், 8ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர் சுந்தரர். இந்த இருவரும் பிறந்த ஊர் இந்த பெண்ணையாற்று பகுதி தான். இந்த பெண்ணையாறு எவ்வளவு சமய உலகத்திலே முக்கியமான ஊராக இருக்குன்னு பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன செய்திகள் தான். சமயம் என்று பார்க்கிற பொழுது நான் ஒட்டுமொத்தமாக தொகுத்து பார்க்கிறேன். ஆக திருநாவுக்கரசரை ஈந்த பகுதி திருவாமூர், இது பெண்ணையாற்றங்கரை பகுதி தான். அந்த ஊரிலே பிறந்தவர் தான், திருவாமூரிலே பிறந்தவர் தான் திருநாவுக்கரசர். அவருடைய தமக்கையார் தான் திலகவதி அம்மையார் என்பதை சென்ற பதிவுகளிலே நான் சொல்லியிருக்கிறேன். சரி, சைவம் மட்டும்தானா, திருநாவுக்கரசர் மட்டும்தானா என்றால் சைவத்திற்கு அடுத்த ஒரு கண் போன்றவர் சுந்தரர். அவர் பாருங்க, அவர் பிறந்தது நாவலூர், அதுவும் பெண்ணையாற்று பகுதி தான். அந்த நாவலூரிலே பிறந்தவர் புத்தூரிலே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்ய முனைந்தவர், புத்தூரிலே தடுத்தாட்கொட்பட்டவர். ஆகினாலே திருவண்ணூரிலே வழக்கிற்காக சென்றவர், அங்கே ஈசனால் ஆட்கொள்ளப்பட்டவர். ஆகினாலே முதல் பதிகத்தை பித்தா பிறைசூடி என்று பாடியவர். இவ்வளவு சிறப்புடைய திருவண்ணூர் இருப்பதும் இந்த பெண்ணையாற்றங்கரை பகுதி தான். ஆக சுந்தரரோடு தொடர்புடைய திருநாவலூர், புத்தூர், திருவெண்ணெய்நல்லூர் எல்லாம் பாருங்க பெண்ணையாற்றங்கரை பகுதி தான். அதுபோல திருநாவுக்கரசரோடு தொடர்புடைய ஊர் திருவாமூர், திருவதிகை. திருவாமூரிலிருந்து தான் திருவதிகைக்கு அவனுடைய தமக்கையார் வந்து விடுகிறார். தனக்கு திருமணமாக ஆவதற்காக பேசப்பட்ட ஒரு மகன், கல்யாணம்லாம் ஆகலை, அவன் போரில் இறந்து விடுகிறான். அதனால் அவர்கள் தவக்கோலம் பூண்டு திருவதியிலே வந்து ஒரு மடம் அமைத்து அந்த மடத்திலே சைவ தொண்டு செய்கிறார் தமக்கையார், திருநாவுக்கரசுடைய தமக்கையார். ஆகையினால்தான் சமண மதத்தை சார்ந்திருந்த தர்மசேன் என்ற பட்டம் பெயர் பெற்றிருந்த மருள் நீக்கியார் என்ற இயற்பெயர் கொண்டிருந்த அப்பரடிகள் தமக்கை காண்பதற்காக திருவதிகை வருகிறார். திருவதிகை ஈசனுக்காக அவர் வரல. அங்கே வந்த உடனே திருநீறை பூசி திருவதிகை ஈசனை பாட சொல்கிறார், பாடுகிறார். அவருடைய தீராத அந்த சூளை நோய் தீருகிறது. அதனால் சைவனாக மாறுகிறார். கூற்றாயனவாறு விளக்கியல்கிற பாடலை, பதிகத்தை பாடுகிறார்.
ஆக சைவத்தினுடைய இரு கண்களாக இருக்கக்கூடிய அந்த மூவரிலே, தேவாராதிகள் மூவரிலே அந்த திருஞான சம்பந்தரை தவிர்த்த மற்ற இருவரும் பிறந்தது இந்த பெண்ணையாற்றங்கரை பகுதி தான். ஆக சைவத்தை போற்றுகிறவர்கள் இந்த பெண்ணையாற்றங்கரையை போற்றாமல் இருக்க முடியாது. பெண்ணை நாடு கொடுத்த பெரும் பேறு தான் இந்த இரு சிவனையச் செல்வர்கள். சரி, வைணவத்துக்கு குறைவா அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த திருக்கோயிலூரிலே அந்த அழகான மூன்று அந்த 4000 பிறந்தை பாடிய அந்த மூவர்கள், 4000 பிறந்தத்திலே இந்த முதல் மூன்று ஆழ்வார்கள் பிறந்து பெயர் பெற்ற ஊர் தான். பிறந்தது என்று சொல்ல முடியாது, அவர்கள் மூவரும் சிறப்பு செய்த ஊர் தான் இந்த பெண்ணையாற்றங்கரை ஊர் என்கிற அந்த திருக்கோயிலூர். இந்த திருக்கோவலூர் தான் இந்த பெண்ணையாற்றங்கரையினுடைய தலைநகராக இருந்திருக்கிறது, மலையமான்களுடைய தலைநகர். அந்த ஊரிலே தான் முதல் மூன்று ஆழ்வார்கள். அவர்கள் தான் இந்த பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்று நான் சொல்லியிருக்கிறேன். மழை பெய்கிற பொழுது ஒருவர் வந்தார், அவரை கிடக்க சொன்னார், படுக்கிற ஒரு இடத்தை கொடுத்தார்கள். அது படுக்க மட்டும்தான் இடம். இரண்டாவது வந்தார், ஒருவர் கிடக்கலாம் இருவர் இருக்கலாம் என்று அமர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி இருவரை சேர்த்து கொண்டார்கள். மூன்றாவது நபரும் வருகிறார், மழை பெய்வதாலே அவரையும் ஏற்றுக்கொள்கிறார்கள் அந்த இருவரும். ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம். அப்படி இந்த மூன்று பேரும் சேர்ந்த அந்த பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். அது பற்றி ஒரு பாடல் தான். நீயும் திருமகளும் நின்றாயால் குன்றெடுத்து பாயும் பனி மறைந்த பண்பாளா, வாயில் கடை கழியா உளப்புகா காமற்பூங்கோவல் இடைகழியே பற்றி இனி. என்ன அழகான பாடல் பாருங்க. இதை பொய்கையாழ்வார் பாடுறார். ஆக இப்படி வைணவம் தழைத்ததும் தளிர்த்ததும் இந்த திருக்கோவலூர் தான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்கது. சரி, சைவம் வைணவம் சிவனையும் மாலையும் மட்டும்தானா என்றால், வடக்கே இருந்த பாடில் புத்திரத்திற்கு ஈடாக சமமாக தென்னாட்டிலே மிகப்பெரிய தென்னாட்டு பாடலிபுத்திரமாக திகழ்ந்தான் திருப்பாதிரி புலியூர் என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். இது மனசில் பதியணும் நண்பர்களுக்கு. இன்றைய கடலூர் தான். அங்கே மிகப்பெரிய சமண பள்ளி இருந்திருக்கிறார். அங்கே இருக்கிற சமண முனிவர்கள் பாலி, சமஸ்கிருதம், தமிழ் மூன்றிலேயும் மிக வல்லமை பெற்றவர்களாக இருந்திருக்கிறார். இந்த மூன்று மொழியும் சிறந்து விளங்கி இருக்கிறது. இந்த அப்போ சமணம் எவ்வளோ சிறந்ததாக இருந்திருக்கு பாருங்க. சமணமும் அவ்வளோ சிறந்து இருக்கிறது.
ஆக சைவம், வைணவம், சமணம், அதுவும் இந்திய அளவிலே வடநாட்டில் இருக்கிற பாடலிபுத்திரத்திற்கு ஈடாக இருக்கிற தென்னாட்டு பாடலிபுத்திரம் சமண மடமாக, சமண பல்கலைக்கழகமாக இருந்திருக்கிறது. ஆக சமணம் அப்படி சிறந்து போற்றி வளர்க்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்னாலே வந்த முகமதியர்கள், அவருடைய தாக்கமாகத்தான் தமிழ்நாட்டிலே, அதுவும் இந்த பகுதியிலே பல ஆயிரம் முகமதியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக இந்த பெண்ணையாற்றங்கரையிலே நெல்லிக்குப்பெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா 4ல் ஒரு பகுதி முகமதியார் தான் அந்த ஊரில். இப்படி பல ஊர்களிலே பெண்ணையாற்றங்கரையில். ஆக முகமதியம். அதற்கு பிறகு அந்த கிறிஸ்தவர்கள், எத்தனையோ கோட்டை, செயின்ட் டேவிட் கோட்டை பற்றிலாம் சொன்னேன். பல கோட்டைகளை கட்டி பல கிறிஸ்தவ ஆலயங்களை கட்டினார்கள். கிறிஸ்தவங்கள் இருக்கிறது. அதனால் இந்த பெண்ணை நாட்டிலே அந்த கர்நாடகா காலத்தில் தான் அந்த இஸ்லாம் பெண்ணை நாட்டில் பரவியதாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதனால் ஒவ்வொரு ஊரையும் கூட முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். அது நெல்லிக்குப்பத்தில் சிறப்பாக நம்ம சொல்லலாம். அதனால் மேநாட்டு பாதிரிமாருடைய உழைப்பினாலே இந்த கிறிஸ்தவம் பெண்ணை நாட்டிலே பரவி வளர்ந்தது. அதனுடைய விளைவாக தாக்கமாகத்தான் இன்று பேரூர்களிலும் சிற்றூர்களிலும் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். பௌத்த முனிவரையும் சமண முனிவரையும் போலவே கிறிஸ்துவ பாதிரிமார்களும் இலவச பள்ளிகளையும் மருத்துவமனைகளையும் ஏற்படுத்தி தமிழ் மக்களுக்கு கல்வி தொண்டும் மருத்துவ தொண்டும் புரிந்து வருகிறார்கள். 1700 துவக்கப்பட்ட பள்ளி கடலூரிலே இன்றும் இருப்பதாக சென்ற பகுதியில் நான் சொல்லியிருந்தேன். இப்போ எவ்வளோ கல்வி பணி பாருங்கள், மிகப்பெரிய கல்வி பணியெல்லாம் செய்திருக்கிறார்கள் அந்த கிறிஸ்தவர்கள். ஆனால் அவர்கள் கல்வி கிறிஸ்தவத்தை மட்டும் பரப்பவில்லை, அதை பரப்பதற்கு ஒரு கருவியாக பயன்படுத்துவாக சொல்லுவார்கள். ஆனாலும் அவர்கள் மதத்தை மட்டும் பரப்பவில்லை, மதத்தை பரப்ப வந்தவர்கள் இலவச பள்ளிகளையும் மருத்துவமனைகளையும் ஏற்படுத்தி தமிழ் மக்களுக்கு கல்வி தொண்டையும் மருத்துவ தொண்டையும் சேர்த்தே செய்தார்கள் தான் நம்ம அப்படிதான் நம்ம பார்க்கணும். அதனால்தான் தொண்டுகளினால் ஈர்க்கப்பட்ட தமிழ் மக்கள் இயேசு பெருமான் போதித்த அன்பு மதத்தை தழுவி கிறிஸ்தவரானார்கள். அடிப்படை அதுதான். எப்பவுமே வெறும் வாயினால் சொல்லுகிற சொல்ல மட்டும் வைத்து நிறைக்காது. இப்போ ஞான சபை அருளை சாகாக்கலையை தெரிவிக்க வந்தவர் வள்ளலார். உலக மக்களை ஒழுக்கத்திலே சிறந்தவராக சீலர்களாக மேலெடுத்து அவர்களை ஞானமார்க்க கொண்டு போக வந்தவர் வள்ளலார். வடலூருக்கு வருகிறார். எடுத்த உடனே ஞான சபையை கட்டல அவர். அது ஒரு ஒளிக்கோயில், உலகத்திலே எங்கும் பார்க்க முடியாத ஒரு ஒளிக்கோயில், அதை கட்டலை. அதற்கு முன்பாக என்ன செய்கிறார்? அதற்கு முன்பாக தொண்டு, இரக்கம், கருணை பணி, கருணை பயிர், தருமசாலை துவக்குகிறார்.
அன்று அவர் கையால் இடப்பட்ட 160-70 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் கையால் இடப்பட்ட நெருப்பு இன்றும் அந்த அடுப்பில் எரிந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ லட்சம் பேர்களுடைய வயிற்று நெருப்பை இது அவிழ்த்து கொண்டிருக்கிறது. பசி என்னும் அந்த நெருப்பை அது போக்கி கொண்டிருக்கிறது. அப்போ கருணை நெறி இருக்கு பாருங்க, அதுதான் முதல்ல தேவை. அதற்கப்புறம் ஞானம் சொன்னாதான் அது அறிவுக்குள்ளே போகும். அதை பார்த்தார்கள் கிறிஸ்தவர்கள். வெறும் இயேசு பிரான் வல்லவர் பரமபிதா பரமலோகத்திற்கும் பரமபிதா சொன்னால் எடுக்காது. இந்த மக்களுடைய வறுமை போக்க வேண்டும், துன்பத்தை போக்க வேண்டும், அறியாமை போக்க வேண்டும் என்று கருதினார்கள். அதனால்தான் அவர்கள் கல்வி சாலைகளை துவக்கினார்கள். உடல் பிணியை போக்குவதற்காக மருத்துவச்சாலை துவக்கினார்கள். அனாதை இல்லம், முதியவர்கள் போன்றவர்களுக்காக கருணை இல்லங்களை துவக்கினார்கள். தொண்டினால் தொண்டர் சீர் பரவுவார்னே பேர் நமது சைவ சமயக்குறவர்களுக்கு. அப்படி தொண்டினாலே மக்களுடைய மனதை ஈர்த்து அதன் மூலமாக கிறிஸ்துவத்தை பரப்பினார். அதுபோல் இந்த பெண்ணை நாட்டிலே சைவம், வைணவம், சமணம், இஸ்லாம், கிறிஸ்தவம் எனும் 5 சமயங்கள் அன்றும் இருந்தன, இன்றும் இருக்கின்றன. இது ஒரு சிறப்பு. தமிழ்நாடு முழுவதும் சொல்லலாம் சிறப்பாக இருந்தாலும் இது பாருங்க, ஒரு பெண்ணை நாடுங்கிற ஒரு பெண்ணை ஆறு, தென்பெண்ணை ஆறுங்கிற ஒரு ஆறு பாகிற ஒரு சிறு பகுதியிலே இவ்வளவு சேர்ந்து இருக்கு பாருங்க. அதுக்காக நான் அதை சொல்கிறேன். அதுபோல கலைகள் என்று எடுத்துக்கொண்டால் பலவிதமான கலைகள். இப்போ கட்டடக்கலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா பாடல் பெற்ற கோயில்கள் பல இருப்பதாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். திருக்கோளூர் பெருமாள் கோயில் இன்றைக்கெல்லாம் போய் பார்க்கலாம். அதை பல மன்னர்கள் காலத்திலே அழிக்கப்பட்டிருந்தாலும் சிதைந்திருந்தாலும் இன்றும் நின்று நிலவுகிற உயிர் ஓவியங்கள் பல அங்கு இருக்கின்றன. அதுபோல் திரு அரையணி நல்லூர், அரங்கண்ட நல்லூர், அந்த சிவன் கோயில் ஒரு மலை உச்சியில் இருப்பதாக சொன்னேன். திருவதிகை சிவன் கோயில். இந்த திருவதிகை சிவன் கோயிலுடைய கோபுரத்தை பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் நமக்கு ஞாபகம் வந்துடும். சிவன் கோயில் கட்டடக்கலை சிறந்து விளங்குவன. வானளாவிய கோபுரங்கள், வேலைப்பாடுகள் மிகுந்த மண்டபங்கள், தேர் போன்ற அமைப்புடைய திருவதிகை விமானம். நான் சொல்லியிருக்கேன் அந்த கோயிலுடைய சிறப்பு. அதை பார்த்தா தஞ்சாவூர் கோயிலுடைய மாதிரி மாதிரி தோணும், சின்னதாக ஒரு மினியேச்சர். இந்த கோயிலுடைய நிழலும் கீழே விழறதில்லை. அது என்ன, இந்த அடிப்பீடம் பெருசாகும், முனம் கோபுரம் முனை கொஞ்சம் சிறிதாக இருப்பதாலே கீழே வர வர அகன்று வருவது. இப்போ நீங்கள் கங்கை சோழன் எடுத்துங்க, இப்போ தஞ்சை பெரிய கோயிலாக கொஞ்சம் உயரமாக தெரியுது, 216 அடி உயரம். உயரம் அதை விட சற்று குறைவானது கங்கை சோழபுரம். அங்கே அடி பெருத்திருக்கும். அதுபோல தான் இந்த திருவதிகை கோயிலுடைய அடிப்பீடமும் அடி பெருத்திருக்கும். ஆகினாலே இந்த கோயில் கட்டிட அமைப்பெல்லாம் பார்த்து இன்றைக்கெல்லாம் பார்க்கணும். இந்த கட்டிட அமைப்பு, இந்த வேலைப்பாடு அமைந்த மண்டபங்கள், இந்த தேர் போன்ற அமைப்புடைய திருவதிகை கோயிலுடைய விமானம், இதெல்லாம் இந்த பெண்ணை நாட்டினுடைய கட்டிடக்கலைக்கு சான்றாக திகழ்கின்றன.
அடுத்தது சிற்பக்கலை என்று பார்க்கிற பொழுது கோயில் தூண்களில் உள்ள அந்த உருவ சிற்பங்கள், சுந்தரர், திருநாவுக்கரசர், புத்தர் போன்ற பெரியார்களை குறிக்கின்ற தனி உருவ சிற்பங்கள், திருவதிகை விமானத்தில் உள்ள சுதை சிற்பங்கள், திருவதிகை கோயிலுடைய பெரிய கோபுர வாயிலுடைய நிலையிலே ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த நிலை வாயிலே செதுக்கப்பட்ட நடன சிற்பங்கள், இவைகள்லாம் இந்த சிற்பக்கலைக்கு மிக சிறந்த சான்றாக இருக்கின்றன. அழகான புத்தர் சிலையெல்லாம் அந்த பெண்ணை ஆற்றங்கரையிலே கண்டுபிடித்திருக்கிறார்கள். இசைக்கலை என்று பார்க்கிற பொழுது திருவாமூத்தூர், திருக்கோவலூர், திருவெண்ணைநல்லூர் முதலிய ஊர்களிலே பெரிய கோயில்களில் சோழர் காலத்தில் திருமுறை பாடல்களும் ஆழ்வார் பாசுரங்களும் பண்ணோடு பாடப்பட்டு வந்தன என்பதை கல்வெட்டுகள் உணர்த்துகின்றன. ஆக இந்த கோயில்களிலே இதில் ஒரு நல்ல செய்தி என்னென்னா, இந்த கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா, தேவாரம் இந்த நாலாயிரத்தி பிரபந்தமெல்லாம் மூல கருவறையிலே மிக அழகாக தினந்தோறும் பாடப்பட்டிருக்கின்றன. அப்போல்லாம் சமஸ்கிருதம் இல்லை கருவறையில். அதை நம்ம அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தொன்று தொட்டு வரும் பழக்கம், இதை நம்ம மாற்ற முடியாதுன்னு உச்ச நீதிமன்றத்திலே தீர்ப்பு சொல்கிறார்களே, தொன்று தொட்டு எங்கே வருதுயா? கிபி 700லேயே இல்லையே, 1000 வருஷத்துக்கு பின்னாலேயா இது. சுந்தரர் திருநாவுக்கரசர் காலத்திலே, ஆழ்வார்கள் காலத்திலே வைணவ கோயிலாக இருந்தால் நாலாயிர திவ்ய பிரபந்தம், சைவ கோயிலாக இருந்தால் தேவாரம், இதான் பாடப்பெற்றிருக்கிறது. கல்வெட்டு சொல்லுதில்லை. இந்த திருவாமத்தூர், திருக்கோயிலூர், திருவெண்ணைநல்லூர் முதலிய ஊர்களில் இந்த இருக்கிற கோயில் எல்லாத்துலேயும் சோழர் காலத்திலே திருமுறை பல தான் பாடியிருக்கிறார்கள், ஆழ்வார் பல தான் பாடியிருக்கிறார்கள் வைணவ கோயில்களிலே. கல்வெட்டு சொல்லுதே. இங்கனும் பாடுவதற்கென்று இசைவாணர் பலர் அமர்த்தப்பட்டிருக்கிற செய்தியும் சொல்லுது அந்த கல்வெட்டு. அவர்கள் நிலங்கள் விடப்பட்டிருக்கின்றன. அது இறையிலி நிலங்கள்னா நோ டேக்ஸ், வரி கிடையாது அதுக்கெல்லாம். இதெல்லாம் பார்க்கிற பொழுது சமயத்தை சார்ந்தே பெண்ணை நாட்டிலே இசைக்கலையும் சிறப்போடு வளர்ந்திருக்கிறது. சமயம் மட்டும் வளரல, இந்த பெண்ணை நாட்டிலே இசைக்கலையும் சேர்ந்து வளர்ந்திருக்கிறது என்பதை அது காட்டுகிறது. ஏன்னா பண்ணோடு பாடுவது தான் தேவாரம். அதுலேயே இருக்கு பாருங்க, எந்த பண்ணில் பாடணும். அதுபோல் நடனக்கலை இந்த சிதம்பரம் மேலகோபுர வாயில் போகிறவங்களுக்கெல்லாம் தெரியும். அதுபோல் திருவண்ணாமலை சிவன் கோயிலுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த நிலை கோபுரனுடைய நிலை வாயிலிலே அழகான நடன சிற்பங்கள், இந்த கலைகளை பூரா அப்படியே எத்தனை இப்போ இருக்கோ பதஞ்சலி யோகத்தில் மற்ற இடத்துங்களே அத்தனை நடன சிற்பங்களும் இருக்கும். பரத முனிவரான்னு சொல்லுவாங்க. பதஞ்சலி முனிவர் வந்து யோகத்தை சொல்வார்கள் குறிப்பாக. ஆனால் பரதன் நடனம் என்கிற பொழுது பரத முனிவர் என்று அதனால் பரத நாட்டியம் என்று பேர் தான் சொல்வார்கள். ஆகினாலே இந்த நடன வகைகள் எல்லாம் அதுபோலவே திருவதிகை கோயிலுடைய கோபுரத்தினுடைய அந்த நிலைவாயிலே இந்த நடன சிற்பங்களும் அமைத்திருக்கிறார்கள்.
இந்த பரதமுனி சொன்ன அந்த நிலைகளெல்லாம் அங்கே இருக்கின்றன. அதுபோல் நாடகக்கலை. திருப்பாப்புலியூர் கோயிலுக்கு பூம்புலியூர், கன்னிவனம் போன்ற பெயர்கள்லாம் இருந்திருக்கு அந்த காலத்திலே. இந்த முதற் குலோத்துங்கன் காலத்திலே பூம்புலியூர் நாடகம்னு ஒரு நாடகம் இருந்திருக்கு. அது நாடகத்தை செய்து பரிசு வழங்கியிருக்கிறார்கள். அது நம்முடைய அம்மன் கன்னிகையாக இருந்து சிவனை வழிபட்டமை, அப்பர் சமணராக இருந்தமை, பின் சைவராக மாறியது, சமனுடைய கொடுமைக்கு எப்படி அப்பர் ஆளானார், பிறகு கடலிலே மிதந்து எப்படி கரை சேர்ந்தார், இது போன்ற எப்படி பதியங்கள் பாடினார், மகேந்திரன் அங்கிருந்த சமண பள்ளிகளை இடித்து எப்படி குணபரீஸ்வரம்ங்கிற கோயிலை கட்டினான், இது போன்ற செய்திகளை சொல்லியிருக்கலாம் என்று செவிவழி சொல்கிறது. சரி, ஏங்க செவி வழி அப்படின்னா அந்த நூல் இன்று கிடைக்கவில்லை. இரும்புலியூர் நாடகத்தை செய்தவர் பரசமய கோளரி மாமுனிங்கிற ஒரு பெயரை சொல்கிறாங்க. இப்பெரியார் கன்னிவன புராணம் என்னும் செய்யுள் நூலையும் பாடியுள்ளார். இந்த ரெண்டு நூலுமே இல்லை, கன்னிவன புராணம் இல்லை, இந்த பூம்புலியூர் என்கிற அந்த நூலும் கிடைக்கல. அந்த நூலுடைய செய்திகள் தான் செவிவழி செய்தியாக இன்று கிடைத்து கொண்டிருக்கின்றன. அதனுடைய நாடகக்கலையும் சிறந்திருக்கிறது சொல்கிறார்கள். இப்படி ஒரு அமைதியான வாழ்க்கைக்கு அங்கே சைவம், வைணவம், சமணம், முகமது இஸ்லாம், கிறிஸ்தவம் போன்ற எல்லா மதங்களும் அமைதியோடு மக்கள் வளத்தோடு பெண்ணையாற்றுடைய வளங்கொழிக்கிற அந்த நீற்றோடு நாகரிகத்தோடு வளர்ந்தார்கள் பெண்ணையாற்றங்கிற மக்கள் என்று சொல்லி இந்த பெண்ணையாற்றுங்கிற நாகரிகத்தை இதோடு நிறைவு செய்கிறேன். அடுத்த உரையிலிருந்து நாம் பொருணை என்கிற தாமிரபரணி ஆற்று நாகரிகத்தை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.